ஒரு ஊரே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பவுனுன்னு ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சிட்டு இருந்திருக்கா. கையில 9 மணி ஆச்சுன்னா ஒரு மாவிளக்கை ஏத்தி வச்சுக்கிட்டு முட்டி போட்டு மண்டியிட்டு மண்டியிட்ட மாதிரியே ஒவ்வொரு கோவில் படியா ஏறி போய் அவ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தா. ஊர்ல பாதி பேரு இவளை பைத்தியம்னே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 7 வயசு இருக்கும்போது ஓடி போன தன்னோட மாமா பையன் இப்ப திரும்பி வந்து தன்னை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு அவன் நினைக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை தான். ஒரு நாள் பூசாரி சொல்லிட்டாரு, இந்தாம்மா நீ உடைச்ச தேங்காவுல பூ வந்திருக்கு, அதனால உங்க மாமா கண்டிப்பா திரும்பி வந்துருவாரு அப்படின்னு. அப்போ அந்த ஊருக்கு ஒரு ட்ரெயின் வருது. அதுல இருந்து ஒரு ராணுவ வீரன் இறங்கி வரான். அவன் ஊருக்கு வந்து அந்த பவுனை பாக்குறான். பவுனு ஒரு குடும்பத்தோட சண்டை போட்டுட்டு இருக்கான். பவுனை பொண்ணு பார்க்க ஒரு மாப்பிள்ளை குடும்பம் வந்திருக்கும். பவுனு சொல்லிக்கிட்டு இருப்பா, என்னைக்கா இருந்தாலும் என் சின்ன மாமா திரும்பி வருவாரு, நான் கட்டுனா அவரை தான் கட்டுவேன், யாரும் என்னை பொண்ணு பார்க்க வராதீங்கன்னு சொல்லிடுவா. இந்த ராணுவ வீரனுக்கு தெரிஞ்சிருச்சு இவதான் பவுனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சின்னுவோட வீட்டுக்கு சின்னுக்கிட்ட இருந்து லெட்டர் வருது. சின்னுவோட அப்பாவும் சின்னுவோட தங்கச்சி சூடாமணியும் அந்த லெட்டரை எடுத்துட்டு போயிட்டு பவுனுகிட்ட காட்டுறாங்க. பவுனுக்கு ஒரே சந்தோஷம். ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு என் மாமா எனக்கு லெட்டர் கொடுத்துட்டாருன்னு சந்தோஷத்துல கத்துறா. அங்க ஊர்ல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு ஓடி போய் சன்னதியில அம்மன் காலில் விழுந்து அந்த லெட்டரை வச்சு அதுக்கப்புறம் அந்த லெட்டரை எடுத்து சூடாமணி கிட்ட கொடுத்து படிக்க சொல்றா. சூடாமணி படிக்கிறா, அன்புள்ள அப்பாவுக்கு சின்னு எழுதுவதுன்னு. உடனே பவுனு அந்த லெட்டரை வாங்கி சின்னுன்னு எங்க எழுதிருக்குன்னு காட்ட சொல்லி அந்த சின்னுன்னு எழுதின எழுத்து மேல ஒரு முத்தத்தை கொடுக்குறா. அவ்வளோ பாசம் அவளுக்கு. அடுத்த வரியில எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சின்னு எழுதியிருக்கான். இதை கேட்டதும் அவ அப்படியே நொறுங்கி போயிடுறா. ஆத்துல விழுந்து செத்துலான்னு ஓடுறா. அப்ப அந்த ராணுவ வீரன் ஓடி வந்து நான் தான் அந்த சின்னுன்னு சொல்றான். அப்ப சின்னுவோட அப்பாவுக்கு தங்கச்சி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பவுனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதீத சந்தோஷத்துல அழுக வரும், அதிக கஷ்டத்துலயும் அழுக வரும். இங்க பவுனு அவனோட நெஞ்சில சாஞ்சி அழுகுறா. தனக்கு பிடிச்ச ஒரு பையன் நெஞ்சில சாஞ்சி அழுகிற பாக்கியம் கிடைச்சதுன்னா இன்னும் எவ்வளவு கஷ்டம் வேணா வரலாம் போல இருக்கேன்னு பொண்ணுங்களுக்கு தோணும். இவ இத்தனை வருஷம் வச்சிருந்த அத்தனை கஷ்டமும் அந்த ராணுவ வீரன் நெஞ்சுக்கு முன்னாடி நிக்க முடியாம பயந்து ஓடிடுச்சு. சின்னுன்னு எழுதின எழுத்து மேலேயே அவ அத்தனை முத்தம் கொடுத்தாளே, இப்ப சின்னுக்கு எத்தனை முத்தம் கொடுப்பா? சின்னுவை பிடிச்சி கண்ணம் பூரா முத்தம் கொடுத்து உடனே அவனை கல்யாணம் பண்ணணும்னு அவன் நினைக்கிறா. இவன் கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்றான். அவ அடிச்சு புடிச்சு கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லி கல்யாணம் பண்ண ஸ்டேஜ்ல உட்காந்துட்டாங்க. அப்போ ஒரு ராணுவ வீரர் அங்கிருந்து வந்து சின்னுவோட அப்பா கூப்பிட்டு ஒரு பொட்டியை கையில கொடுக்குறாரு. உங்க பையன் சின்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இறந்துட்டாரு, பாடி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவரோட உடைமைகள் இந்த பொட்டியில இருக்குன்னு. அப்பதான் பவுனுக்கு தெரியுது பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறவன் சின்னுவே கிடையாது அப்படின்னு. உடனே மாலையை கழட்டி அவன் மூஞ்சில வீசி எரிஞ்சுக்கிட்டு அவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்றா. போலீஸ் இந்த ராணுவ வீரனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அந்த பையன் அழகா இருப்பானா, தன்னை நல்லா பார்த்துப்பானான்னு எதுவுமே தெரியாது பவுனுக்கு. ஆனா அவன் பேரு சின்னு. 7 வயசுல ஓடி போன மாமா பையன் மட்டும் தெரியும். அந்த பையன் இப்ப வந்து தான் கழுத்துல தாலி கட்டுவான்னு அவன் நினைப்ப ஃபுல்லா நெஞ்சில வச்சுக்கிட்டு நெஞ்சுக்கு வெளியில ஒரு குட்டி டப்பா வச்சிருக்கா. அரளி விதையை அரைச்சி பவுடர் செஞ்சு சின்ன மாமாவை தவிர வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமை வந்தா அந்த பவுடரை சாப்பிட்டு செத்து போயிடலாம் அப்படின்ட்டு போலியா ஒரு கடிதத்துல சின்ன மாமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வந்தாலே இவ உயிரை விட்டுடலான்னு ஓடிடுவா. போலியா ஒருத்தவன் தான் தான் சின்ன மாமான்னு சொல்லி நடிச்சிருக்கான்னா அவன் மேல கோவம் வரும்ல, அதனால அந்த மிலிட்ரிக்காரனை பிடிச்சி அவ ஜெயில போட்டிருக்கா. இவன் ஏன் அந்த மாதிரி போலியா நடிச்சான்னு பார்த்தா இவன் பவுனு திட்டினாலும் வாங்கிப்பான், அரைஞ்சாலும் வாங்கிப்பான். இப்ப ஜெயில பிடிச்சி போட்டதுக்கும் அவனுக்கு கோவமே வரல. ஏன்னா இவன் சின்னுவோட ஃப்ரெண்டு. மிலிட்ரியில இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது போர்ல சின்னு சாகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பான், என் அப்பாவையும் தங்கச்சியும் நீ ஊர்ல போய் பாரு அப்படின்ட்டு. அந்த தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணதான் இவன் போயிருப்பான். ஆனா அந்த தங்கச்சி இவன்கிட்ட சொல்லியிருப்பா, பவுனு சின்னு மேல உயிரையே வச்சிருக்கா, சின்னு இல்லைன்னா அவ கண்டிப்பா செத்துருவா, அதனால நீங்க தான் சின்னுன்னு சொல்லி கல்யாணம் எப்படியாவது அவளை பண்ணிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்து அழுதுருப்பா. அதனால இவன் ஓகே சொல்லியிருப்பான். இந்த விஷயம் அப்புறமா தான் பவுனுக்கு தெரியும். இவன் ஜெயில இருந்து வெளியில வந்துட்டதுக்கு அப்புறம் ஒரு சின்ன பையன்கிட்ட சொல்லுவான், நான் பவுனை கண்டிப்பா கல்யாணம் பண்றேன், 10 ரூபா பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் கூப்பிட்டு சொல்லிடுவான். காலையில எனக்கும் பவுனுக்கும் கல்யாணம்னு ஊர்க்காரங்க சொல்லிடுவாங்க, உனக்கும் அவளுக்கும் ஏற்கனவே பிரச்சனை, மரியாதை ஊரை விட்டு போயிடு, ஒருவேளை அவன் நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணலைன்னா கழுத மேல உன்னை உட்கார வச்சு செருப்பு மாலைலாம் போட்டுருவோன்னு. அவன் சொல்லுவான், அவ என்னை வேண்டான்னு சொல்லிட்டாலே நான் செத்ததா தான் அர்த்தம், செத்த உடம்பு மேல என்ன போட்டா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லுவான். அவ அதை காதுல வாங்கிட்டு தான் இருப்பா. அன்னைக்கு ராத்திரியே அவ சாகலான்னு போயிடுவா. அப்ப இவன் வந்து சொல்லுவான், நான் அவமானப்படுறதை பார்க்க முடியாம செத்துடலான்னு நீ முடிவு பண்றியா, இவ்வளவு பாசம் இருந்தா நீ ஏன் என்னை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு கேட்பான். அப்ப அவ நெஞ்ச திறந்துட்டு காட்டுவா, அதுல சின்னுன்னு எழுதியிருக்கும். ஒரு பொண்ணுக்கு உடம்புல கற்பு கிடையாது, ஏன்னா யாராவது தூக்கிட்டு போய் வலுக்கட்டாயமா கூட கெடுத்துடலாம், ஆனா ஒரு பொண்ணோட மனசுல இடம் பிடிக்கணும்னா அது ரொம்ப பெரிய விஷயம், என் மனசுல அந்த சின்னுங்கிற மாமா தான் இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவனும் பவுனோட பேரை நெஞ்சில தானே பச்சை குத்திருப்பான். அதனால இவனும் சொல்லிட்டு போயிடுவான், உன்னை தவிர எவ்வளவு எனக்கும் வேணாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புவான். அந்த சின்ன பையன் அங்க நின்றுட்டு இருப்பான். 10 ரூபாய் எடுத்து பந்தயத்துல தோத்துட்டான்னு இவன் கொடுக்கும்போது எனக்கு வேணாம், நீ என்னைக்கா இருந்தாலும் ஜெயிப்பான்னு சொல்லி அந்த குட்டி பையன் சொல்லிடுவான். இவனும் ஊருக்கு போயிடுவான். பல வருஷம் கழிச்சு திரும்பி வருவான். அப்ப வந்து பார்த்தா இந்த பவுனு ஒரு பைத்தியக்காரியா புலம்பிட்டு இருப்பா. அந்த ராணுவ வீரன் எங்க இருக்கான், அவன் நெஞ்சில நான் பச்சை குத்தி இருந்தேனே, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறந்துச்சான்னு சொல்லி குழந்தை மாதிரி புலம்பிட்டு இருப்பா. இவன் ட்ரெயின்ல வரும்போது யாரோ ஒரு குழந்தை ரப்பர் நிப்பில வந்து கீழே போட்டுரும். அந்த ரப்பர் நிப்பில எடுக்கிறதுக்காக ட்ரெயின் செயின் எல்லாம் இழுத்து பிடிச்சி ட்ரெயினை நிப்பாட்டி அந்த ரப்பர் நிப்பில எடுத்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்துருவான். அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டிடுவான். அப்போ ஒருத்தன் கேட்பான், 2 ரூபா ரப்பர் நிப்பிளுக்கு 250 ரூபா ஃபைன் கட்டுறியே, நீ என்ன லூசா அப்படின்னு. அப்ப அவன் சொல்லுவான், இந்த ரப்பர் நிப்பிளோட விலை 2 ரூபா தான், ஆனா அந்த யாரோ ஒரு குழந்தைக்கு அம்மா கிடையாது, அந்த அம்மாவை அந்த குழந்தைக்கு நான் திருப்பி கொடுத்தேன், அதனால எனக்கு அதுதான் ரொம்ப பெருசுன்னு சொல்லிட்டு வந்திருப்பான். இப்போ அவன் குழந்தை மாதிரி அவளை அங்க பாக்குறான்.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறந்துச்சான்னு அவ கேட்டுட்டு நிக்கிறா. இவன் சொல்றான், அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையெல்லாம் இருக்குன்னு சொல்லி அவளை ஒரு குழந்தை மாதிரி கைத்தாங்களா பிடிச்சி அந்த ரயில்வே ட்ராக்ல நடந்து போயிட்டு இருக்கான். பேருக்கு சேர்ந்து வாழணும்னு இவங்க கல்யாணம்லாம் பண்ணிக்கல. ஆனா நெஞ்சில ஒரு பேரு பச்சை குத்துனாங்க பாருங்க, அந்த பேருக்காக அவங்க உண்மையாவே அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சாங்க.
அவரு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ஆயிடுச்சுமா. நிறைய குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? பச்சை குத்தி புட்ட. ஓ.